வணக்கம். ஓம் அகத்தீசாய நம. இன்று நாம் தியானிக்கப் போகக்கூடிய சரித்திரம் புதுச்சேரியில் புதுவையில் இருக்கக்கூடிய மண்ணுருட்டி சுவாமிகள் அப்படிங்கிற அற்புதமான மகான். நம் வாழ்வு மண்ணாகி போய்விட்டது. அந்த மண்ணான போய் இந்த வாழ்வை பொன்னாக்க வேண்டுமென்றால் நாம் சென்று தரிசிக்க வேண்டிய மகான் யாருன்னு பார்த்தோம்னால் மண்ணுருட்டி சுவாமிகள் என்ற அற்புதமான சித்த புருஷர். முனுசாமி பிள்ளை மற்றும் அரங்கநாயகி அம்மா அப்படின்னு ஒரு அற்புதமான தம்பதி வசித்து வந்தார்கள் பரங்கிப்பேட்டையில். முனுசாமி பிள்ளை ஐயா அவர்கள் காவல்துறையில் வேலை பார்த்துட்டு இருந்தார். அவருக்கு 3 மகன்கள். அந்த 3 மகன்கள் ஒருத்தர் தான் ராமகிருஷ்ணர். அந்த ராமகிருஷ்ணன் தான் பிற்காலத்தில் மண்ணுருட்டி சுவாமிகளாக நம்மளுடைய இந்த சரித்திரத்தில் மாறப்போகிறார். இந்த ராமகிருஷ்ணர் ஒரு நாளைக்கு இந்த கல்லூரிக்கு போயிட்டு வரார். போயிட்டு வந்து அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய பாம்பு புற்றை அப்படியே முறைச்சி பார்த்துட்டே இருக்கார். அவர் ஒரு பரமானந்த நிலையை அடைஞ்சு விடுறார். அவருக்கு சாப்பாடு தேவைப்படுறதில்லை, தூக்கம் தேவைப்படுறதில்லை. அவர் தன்னையே மறந்த ஒரு நிலையில் அந்த பரபிரம்மத்தோட ஐக்கியமான நிலையில் இருக்கார். அப்பப்போ என்ன பண்ணுவார்னா, வாயிலிருந்து அந்த எச்சல் எடுத்து கோலமெல்லாம் வரைவாராம். அந்த அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் பயம் வந்து கொடுத்து, சரி குழந்தை ஏதோ சித்த பிரம்ம பிடிச்செடுத்து போல் இருக்கு, இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு யோசித்து அந்த குழந்தைய வந்து கொத்தட்டை அப்படின்னு சிதம்பரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரசித்தமான அம்மன் கோவிலில் கூட்டிட்டு போய் அந்த குழந்தைய அங்கே தங்க வைக்கலாம்னு கூட்டிகிட்டு போகிறார். அந்த கோவிலோட மகாத்மியம் என்னன்னா, அங்கே யாராவது 3 நாட்கள் தங்கினார்கள் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான வியாதியாக இருந்தாலும் அந்த அன்னை குணப்படுத்தி விடுவாள். ஆனால் வியாதி இருந்தால் தானே குணப்படுத்த முடியும். அன்னையே ஆட்கொண்டு விட்டாள் அப்படின்னு சொன்னால் அது வியாதி இல்லை இல்லவா? அங்கே ராமகிருஷ்ணன் 3 நாட்கள் இல்லை, 9 நாட்கள் அங்கேயே தங்குறார். ஆனாலும் எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் அவரோட நிலையில் காணப்படவில்லை. இது மட்டும் இல்லை, அந்த கோவிலில் தங்கின்றிருந்த வேளையில் திடீர்னு பார்த்தா ராமகிருஷ்ணன் மாயமாய் போயிடுறார். இந்த அப்பா அம்மாவுக்கு ரொம்ப கவலை ஜாஸ்தி ஆகிடுறது. எங்கெல்லாமோ தேடுறார். தேடி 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 கடைசியில் எங்கே கண்டுபிடிக்கிறார் ராமகிருஷ்ணன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஞானத்தபோதனரை வாவென்று அழைக்கும் மலை அப்படிங்கிற அண்ணாமலை, திருவண்ணாமலை கஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டுக்குள்ளே உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கார் ராமகிருஷ்ணன். இந்த அப்பா அம்மா அந்த ராமகிருஷ்ணன் முன்னாடி போய் அழறா, அழுது அவர்கிட்ட மன்றாடி கேட்கிறா, எங்களோட வந்துடுப்பா குழந்தை அப்படின்னு சொல்லி. ராமகிருஷ்ணன் மறுவார்த்தை பேசாமல் அப்பா அம்மாவோட பரங்கிப்பேட்டைக்கு வந்துடுறார். இந்த பரங்கிப்பேட்டைங்கிறதுக்கு ஆனால் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னால், மகா அவதார் பாபாஜி இருக்கார் இல்லையா, பாபாஜி நாகராஜ், மகா அவதார் பாபாஜி இமயமலையிலிருந்து இன்றைக்கும் பிரத்யட்சமாக எல்லாருக்கும் அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மகா அவதார் பாபாஜி அவதார ஸ்தலம் எதுன்னு பார்த்தோம்னால் பரங்கிப்பேட்டை. அந்த பரங்கிப்பேட்டைக்கும் சுவாமிக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இந்த பரங்கிப்பேட்டைக்கு வந்துடுறார். அங்கேயும் வந்து அதே சித்தபிரம பிடிச்ச நிலையிலேயே தான் இருக்கார். ஆனாலும் அப்பா அம்மாவுக்கு என்ன சந்தோஷம்னா, மகன் கூட இருக்கானே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது. அப்படியே காலம் ஓடுறது. அவருடைய தாயாரும் தவறி விடுகிறார். இதற்கு பிறகு ராமகிருஷ்ணன் அவர்கள் கடலூருக்கு சென்றுடுறார். கடலூரில் அப்படியே தெரிஞ்சுன்னு இருக்கார். ஒரு வீட்டு முன்னாடி போய் நிற்கிறார். அம்மா எனக்கு உணவு கொடுமா அப்படின்னு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அன்னையை கேட்கிறார். அந்த வீட்டு அம்மையாரும் உணவு இல்லை போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறார். ராமகிருஷ்ணரும் எந்த பதிலும் பேசாமல் அங்கிருந்து அப்படியே சென்று விடுகிறார்.
மத்தியானம் அந்த அம்மையாருடைய கணவர் வரார். வந்து சரி சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டில் போய் அந்த சாப்பாடு பாத்திரத்தில் பார்த்தா கொஞ்சம் கூட சாதமே அங்கே இல்லை. எதனால் இது நடந்தது அப்படின்னு அந்த கணவர் கேட்கும் பொழுது தான் அந்த அம்மையார் சொல்கிறா, இங்கே ஒருத்தர் வந்தார், பார்த்தாலே ரொம்ப ஒரு பிச்சைக்காரர் மாதிரி இருந்தார் தோற்றத்தில், அவரை நான் ஒன்றும் இல்லை உணவில்லைன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டேன், அதனால தான் இந்த மாதிரி நடந்துடுத்து போல் இருக்குன்னு சொல்லி இதற்கு பிறகு அந்த கணவனும் மனைவியும் சென்று சுவாமிகள் பாதங்களில் விழுந்து மன்னிப்பு வேண்டினார்கள். சுவாமிகளும் அவர்களை பெருந்தன்மையுடன் மன்னித்தார். அடுத்ததாக சுவாமிகள் கடலூரில் ரொம்ப பிரசித்தமான ஒரு வழக்கறிஞரோட வீட்டுக்கு போய் சாப்பிட போகிறார். அந்த வழக்கறிஞருக்கு சுவாமி மேலே ரொம்ப பக்தி. அந்த வழக்கறிஞரும் ஒரு மனைவியும் சுவாமிகள் மீது அதீதமாக பக்தியும் அன்பும் கொண்டிருந்தனர். ஆனால் சுவாமி என்ன பண்ணுவாருன்னா, சாப்பிடும்போது சின்ன சின்ன சின்னதாக உருண்டையாக பண்ணி இந்த சாதத்தை அப்புறம் அப்படியே ரசித்து சாப்பிட்ற மாதிரி ஒரு பாவனை பண்ணுவாராம். இவருக்கு ரசிக்கிறதுக்கோ எதுவும் இல்லை, இவங்களுக்கெல்லாம் அந்த உணவில் இருக்கக்கூடிய ருசி அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, எல்லாத்துலேயும் பரபிரம்மத்தை பார்க்கக்கூடியவர்கள் தான் மகான்கள். இவருடைய தோற்றம் ஏனோ அங்கு பணியாளாக இருந்த ஒருவருக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. சுவாமியை பார்த்தாலே ஒரு விதமான இவருக்கு ஒரு அருவருப்பு ஏற்பட்டது. சுவாமிக்கு இது நல்லா புரிஞ்செடுத்து, ஓஹோ என்னை பார்த்தா அழுக்கா இருக்கா அப்படிங்கிற மாதிரி உனக்கு மனசு தோன்றதா அப்படின்னு சுவாமி அவரோட எண்ணோட்டத்தை பிடிச்சுன்றார். திடீர்னு சுவாமி என்ன பண்ணுறார், சாப்பிட்டு எல்லா உணவையும் அந்த இலையில வாந்தி எடுத்துடுறார். அந்த வாந்தியை என்ன சுவாமி இப்படி வாந்தி எடுத்துட்டாரேன்னு சொல்லி எல்லாரும் அந்த வாந்தி அதை சரி சரி சுத்தப்படுத்தலாம், அது கிட்டக்க போகும் பொழுதுதான் சுவாமி எடுத்த அந்த வாந்தி, அந்த உமிழ்ந்த அந்த இது இருக்கு இல்லையா, வாந்தி இருக்கு இல்லையா, அது மல்லிகை பூக்களாக மாறினவாம். அப்பொழுதுதான் சுவாமிகள் பற்றி அந்த பணியாளருக்கும் புரிந்ததாம். அந்த பணியாளருக்கு பிற்காலத்தில் ஒரு வியாதி வந்து இறந்து போனாருங்கிறது இன்னொரு விஷயம். அங்கிருந்து சுவாமிகள் புதுவைக்கு செல்றார். அந்த புதுவையில் சிதானந்த சுவாமிகள் அப்படின்னு எல்லாருக்கும் தலைமை சித்தராக விளங்கக்கூடிய அந்த சித்தானந்த சுவாமிகளோட சமாதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டாக்டர் சுந்தரேசன் அவருக்கு சொந்தமான ஒரு தோப்புல தியானம் பண்றார். இங்க இருக்கும்போது தான் சுவாமி என்ன பண்ணுவாராம், மனசை ஒருநிலைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மண்ணை உருட்டின்டே இருப்பாராம். அது போல் அவரோட கட்டை விரலை வந்து விரல்கள் மேல் உருட்டி கொண்டே இருப்பாராம். இதனாலும் சுவாமிகளுக்கு மண்ணுருட்டி சுவாமிகள் அப்படிங்கிற பெயர் வந்ததுன்னு சொல்லுவார்கள். ஒரு முறை பொம்மையார் பாளையத்தில் உட்கார்ந்து தியானம் செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது ரொம்ப பலத்த காற்றும் மழையும் வீசுறது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஓடையில் உட்கார்ந்து தியானம் பண்றார். அப்போது அந்த ஓடை நிறைஞ்சிடுறது. சுவாமி அப்படியே அந்த மண்ணில் அப்படியே புதஞ்சு போயிடுறார். அவரோட தலையும் காலும் மட்டும் சில பேருக்கு தெரியறது. அப்புறமா ஒருத்தர் வந்து அவரை அங்கிருந்து வெளியில் எடுத்துடுறார். அப்புறமா தான் பார்த்தா சுவாமிக்கு அந்த இந்த இந்த இதனால் எந்த பாதிப்பும் ஆகலை அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய வருது. இதனாலும் சுவாமிக்கு மண்ணுருட்டி சுவாமிகள் அப்படிங்கிற பெயர் வந்திருக்கலாம். ஏன்னா அந்த மண்ணில் அப்படியே புதஞ்சு அதுலேருந்து வெளியில் வந்தார் இல்லையா, அதனாலும் மண்ணுருட்டி சுவாமிகள்ங்கிற பெயர் வந்திருக்கலாம்.
சுவாமிகளுடைய உறவினராகப்பட்ட கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவருடைய சகோதரர் இறந்து விடுகிறார். இந்த செய்தியை வந்து சுவாமிகளுக்கு தெரிவிக்க வேண்டும்னு சொல்லி சுவாமிகளிடம் இன்னொரு உறவினர் சுவாமியை பார்க்கறதுக்காக வரார். அவர் சுவாமியை பார்த்து பேசணுங்கிறதுக்காக வந்து முதல்ல நிற்கிறார். அதற்கு முன்னாலே சுவாமி கேட்குறார், என்ன ராஜா போயிட்டானா அப்படின்னு கேட்குறாராம். அப்போது சுவாமிக்கு என்னெல்லாம் நடக்கிறதுங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தானே விஷயம். அந்த உறவினர் சுவாமிகளோட ஒரு 2 நாள் 3 நாட்கள் தங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வந்திருக்கார். சுவாமிகள் அந்த உறவினரோட மடியில் படுத்துப்பாராம். திடீர்னு சுவாமிகள் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சுடுவாராம். எதனால் அழறார் அப்படிங்கிறது அந்த உறவினருக்கும் புரியல, யாருக்குமே புரியலை. அந்த உறவினர் சுவாமிகளை விட்டு கிளம்புறார். கிளம்பி ஓரிரு நாட்கள்லேயே ஒரு கார் விபத்தில் அந்த உறவினர் இறந்துடுறார். அவருக்கு அந்த மரணம் வரப்போகிறது அப்படிங்கிறது சுவாமிகள் கண்ணுக்கு ஏற்கனவே தெரிந்த காரணத்தினால் சுவாமிகள் அப்பொழுது தேம்பி தேம்பி அழுதார் அப்படிங்கிறது தான் சத்தியம். சித்த புருஷர்கள் யாராவது இறந்தால் அழுவார்களா அப்படின்னு கேட்டால், ஷிரடி சாய்நாதர் மேகா அப்படின்னு அவருக்கு பணிவிடைகள் செய்து கொண்டிருந்த ஒரு அற்புதமான பக்தர், அவருக்கு சமையலெல்லாம் செய்து கொடுத்தார் மேகா அப்படிங்கிற ஒரு பக்தர். அந்த பக்தர் இறந்த பொழுது சாய்நாதர் தேம்பி தேம்பி இதே போல் தான் அழுதார்கள். அதனால் மகான்களுக்கு தன்னுடைய பக்தர்கள் மீது அதீதமாக பாசம் இருக்கிறதுங்கிறது சத்தியம். சுவாமிகள் என்ன பண்ணார், ஒரு தடவை முத்தியால்பேட்டில் உட்காந்துட்டு இருக்கும் பொழுது யாரோ உறவினர் வந்து அவருடைய பொண்ணுடைய கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சுவாமியோட இன்னொரு உறவினர் வந்து சுவாமியை கூப்பிட வந்தாராம். ஆனால் சுவாமி இனிமே வந்த பாசத்திலெல்லாம் நான் சிக்க விருப்பப்படலைன்னு சொல்லி அங்கிருந்து ஓடியே போயிட்டாராம். சுவாமிகளுக்கு 2 சீடர்கள் இருந்தார்கள். ஒருத்தர் ஜீவரத்னம் உடையார், இன்னொருத்தர் ஐயம் பெருமாள். ஒரு நாள் ஜீவரத்னம் உடையார் ஐயம் பெருமாளுடன் சென்று சுவாமிகளை தன் வீட்டுக்கு அழைத்து வர வேண்டும்னு சொல்லி ஒரு வண்டி எடுத்துட்டு சுவாமிகளை கூட்டின்னு வர போறார். இவங்க 2 பேரும் போயிருக்கிற நேரத்தில் சுவாமிகளோட வீட்டுக்கு ஒரு பிச்சைக்காரர் வந்து எனக்கு உணவு கொடுங்கோ அப்படின்னு கேட்கிறார், யாசகம் கேட்கிறார். அப்போ சுவாமியோட மனைவி வந்து ஒரே ஒரு இட்லி கொடுத்துடுறார். அந்த இட்லியை வாங்கிட்டு அவர் சாப்பிட்டு விட்டு, இங்கே பக்கத்தில் தான் நல்லா நல்லா சாப்பாடு போடுறவா யாராவது இருக்கான்னு சொல்லுங்கோ அப்படின்னு அந்த அம்மையாரிடம் அந்த பிச்சைக்காரன் கேட்டாலாம். அந்த அம்மையார் எனக்கு யாரும் தெரியாதப்பா அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி விடுறார். இதற்கப்புறமா சுவாமி அந்த 2 சிஷ்யர்களோட அந்த மாட்டு வண்டியில் அந்த வீட்டுக்கு வரார். அப்போது அந்த அம்மையாருடைய கணவர், அதாவது ஜீவரத்னம் உடையார் வந்து சுவாமிகளுக்கெல்லாம் சாப்பாடை எடுத்து பரிமாறு அப்படின்னு சொல்றார். சுவாமி என்ன கேட்கிறார், திரும்ப திரும்பவும் எனக்கு அரிசியும் குழம்பும் கொடு, சாதமும் குழம்பும் கொடு அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் அந்த குரல், இப்போ கொஞ்சம் முன்னாடி வந்துட்டு போனார் இல்லையா ஒரு பிச்சைக்காரர், அந்த இட்லி சாப்பிட்டு போனாரே, அந்த பிச்சைக்காரருடைய குரலும் இந்த சுவாமியோட குரலும் ஒரே போல் இருந்தன. அதாவது சுவாமி தான் அந்த பிச்சைக்காரர் உருவத்திலும் வந்து எல்லா உருவத்திலும் நான் தான் இருக்கிறேன், யார் பசி என்று வந்து கேட்டாலும் நீ உணவளித்தால் அது எனக்கு செய்த சேவை அப்படிங்கிறதை உடையார் அவருடைய மனைவிக்கு உணர்த்தினார் அப்படிங்கிறது அவங்களுக்கு புலனாகிவிட்டது. ஒரு முறை உடையாருக்கு அந்த கண் அறுவை சிகிச்சை செய்யணுங்கிற நிலைமை வருது. அதனால் அவர் சென்னைக்கு கிளம்புறார். அவர் சென்னைக்கு போயிருந்த காலத்திலெல்லாம் சுவாமிகள் அவருடைய வீட்டு முன்னாடி ஒரு காவல் தெய்வம் போல் உட்கார்ந்து கொண்டிருந்தாராம். அவர் நல்லபடியாக அந்த அறுவை சிகிச்சை முடிந்து மறுபடியும் புதுவைக்கு திரும்பினார்.
ஒரு முறை சுவாமிகள் உடையார் வீட்டுக்கு போயிருக்கார். போயிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி சுவாமி வந்து அவரோட கையை அலம்பிண்டு தயாராகிட்டு இருக்கார். அப்போது ஒரு பிச்சைக்காரர் வந்து உடையாருடைய மனைவி கிட்டக்க எனக்கு சாப்பாடு வேணும்னு கேட்கும்போது உடையாருடைய மனைவி வந்து அவரை போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறார்கள். அப்போ சுவாமி என்ன பண்ணார் தெரியுமா? அகஸ்தியர் எப்படி இந்த கடலையே முழுசாக குடிச்சார் இல்லையா, அதே போல் சுவாமி என்ன பண்ணுறாராம், அங்கே சமைத்து வைத்த எல்லா உணவையும் அவரே சாப்பிட்டு விடுறாராம். அப்போ அந்த குடும்பத்துக்கு வேறு சாப்பாடு இல்லாத காரணத்தால் மறுபடியும் சமைக்க வேண்டிய நிலை வந்ததாம். சுவாமிகள் தன்னுடைய அருளாற்றலை எல்லாருக்கும் வெளிப்படுத்தி கொண்டே வரார். பல அற்புதங்கள் செய்து கொண்டே வரார். ஒரு நாள் சுவாமிக்கு புரிஞ்சு போச்சு, அதை அவர் சமாதி அடைய வேண்டிய நாள் பக்கத்தில் வந்து எடுத்து அப்படின்னு சொல்லி இதே அப்போ திடீர்னு சுவாமிக்கு ஒரு நாள் வயிற்றுப்போக்கு அதிகமாகி விடுறது. அப்போது PR Achuthanar அப்படிங்கிற ஒரு பக்தர் தான் அவரை கொண்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்க்கிறார். அதனால் சுவாமிகள் எப்படியோ ஏதோ ஒரு வழி பண்ணி உடையாரோட வீட்டுக்கே திரும்பி விடுறார். அவருக்கு தெரியும், இப்பொழுது அந்த ஆஸ்பத்திரியிலிருந்து இந்த சிகிச்சையெல்லாம் எடுத்திருந்தால் அது எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் சுவாமிகள் ஜீவசமாதி அடைய போவது அவருக்கு தெரிந்து விட்டது. 1965ஆம் ஆண்டு ஜனவரி 16ஆம் நாள் சுவாமிகள் ஜீவசமாதி அடையிறார். ஜீவசமாதி அடைந்ததுக்கப்புறமா சுவாமிகளை எங்கே சமாதி வைப்பது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. யாருடைய தோப்பில் வைக்கலாம், எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு கருத்து வேறுபாடுகள் வரும்பொழுது ஒரு திருவுளச்சீட்டு போட்டு பார்க்கும் பொழுதுதான் கோவிந்த சுவாமி ஐயா அவர்களுடைய தோப்பில் தான் சமாதி வைக்க வேண்டும் அப்படிங்கிற திருவுளச்சீட்டு வருது. இது வந்த அதே நேரத்தில் சுவாமிகளோட இந்த உடல் இருக்கு இல்லையா, உயிரில்லாத உடல்னு நாம்லாம் தப்பாக நினைக்கக்கூடிய அந்த உடல், அதில் ஒரு கண் மட்டுமே திறந்து சுவாமிகள் ஆம் அப்படின்னு சொல்லி இதற்கு சம்மதம் தெரிவித்தாராம். அடுத்த நாள் தான் தைப்பூசம் வந்ததாம். சுவாமிகளை சமாதி வைத்த பிறகு நன்றாக மூடி ரெண்டு கல்லெல்லாம் வச்சு மூடிடுறார்கள். ஒரு கொஞ்ச நாட்களுக்கு பிறகு இரண்டு கல்களை எடுத்து அந்த சமாதிக்குள்ளே பார்க்கும் பொழுது திடீர்னு பார்த்தா குப்புன்னு ஒரு மல்லிகைப்பூ வாசனை வந்துதாம். இதை பார்த்த உடனே சுவாமிகளோட சாநித்தியம் இப்பவும் பிரத்யட்சமாக அங்கே இருக்குது அப்படிங்கிற உணர்ந்த பக்தர்கள் அந்த சமாதியை மூடிவிட்டனர். சுவாமிகளுக்கு பரிச்சயமான ஒரு மெக்கானிக் ஒருத்தர் இருந்தார். அவர் சுவாமிக்கு ஒரு சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டு அங்கே ஒரு குழாய் கிணறு போடணும்னு சொல்லி வரார். ஆனால் அங்கே தண்ணியே வரலை. அந்த அவரால் அந்த அவருடைய முயற்சியில் அவருக்கு வெற்றி அடைய முடியலை. சரி, சுவாமி கிட்டக்கு வந்து சொல்கிறார், நான் உங்களுக்காக ஒரு சேவை பண்ணணும்னு தான் வந்திருக்கேன், உங்களோட அருள் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த குழாயில் வந்து இந்த சமாதியில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து வச்சுட்டு அவரோட முயற்சியை அவர் தொடர்றாராம். அப்புறமா தான் அங்கே தண்ணி அப்படி கங்கை போல் பிரவாகமாக வந்தது. இதுதான் அந்த சுவாமிகளுடைய அருள் கடாட்சம், அருள் பிரவாகம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? புதுவை மாநகரிலேயே இருக்கக்கூடிய அந்த அற்புதமான சமாதி தான் மண்ணுருட்டி சுவாமிகளோட சமாதி. இந்த மேப்பில் லிங்க்ல கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லை, சுவாமிகளோட ஜீவசமாதி பற்றி ஒரு காணொலி, அவரோட ஜீவசமாதி தரிசனம் மட்டுமே உங்களுக்கு நிம்மதியாக கிடைக்கணுங்கிறதுக்காக அதுக்கு ஒரு தனி ஒரு காணொலி செய்து இதோட சமர்ப்பித்திருக்கோம். இது எல்லாத்தையும் பார்த்து மண்ணுருட்டி சுவாமிகளுடைய அருளுக்கு பாத்திரமாக வேண்டும் அனைவரும் அப்படின்னு உங்கள் எல்லாரையும் வேண்டிக் கொண்டு கேட்டு இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.